வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. MAS Rainman இனிய காலை வணக்கம். என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட், இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவிப்புகளை பின்தொடருங்கள். அதே நேரத்தில் நம்ம சேனலில் வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஷாப் வியூ ப்ராடக்ட்னு இருக்கும். அதில் flipkartோட இண்டிபெண்டன்ஸ் டே சேல் ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. கீழே அந்த அம்புக்குறிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைய வானிலை அனுமானம் 7 ஆகஸ்ட் 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வுன்னு நீங்கள் மிக முக்கியமாக பார்க்கணும் என்னன்னா, இந்த மத்திய மகாராஷ்டிரா பகுதிகளில் நிலவக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அதே நேரத்தில் இந்த ராயலசீமா பகுதிகளிலையும் ஒரு வலிமை குறைந்த ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, சவுத் வெஸ்ட் பேன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலையும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் காரணமாக ஏற்படக்கூடிய காற்றின் குவிதல் காரணமாக இன்று கர்நாடகாவின் ஏனைய பகுதிகள், கேரளா மற்றும் உட்புற வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பதிவாக இருக்கிறது. நேற்று நம்ம பதிவில் கொடுத்த மாதிரி இன்று முதல் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பச்சலன மழை சொன்னோம். நேற்றே அது ஸ்டார்ட் ஆகிருக்கு. நேற்று ஈவினிங்லேருந்து வேலூர், குடியாத்தம், ராணிப்பேட்டை, வாலாஜா, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கனமழை பதிவாகி இருக்கிறது. ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியில் செஞ்சுரிலாம் அடிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி எப்படின்னு பார்க்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்பு பொறுத்தவரையிலும் கேரளாவில் அநேகமான பகுதிகளில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. கர்நாடகாவை பொறுத்தவரையிலும் பெங்களூரு உள்பட பரவலாக உட்புற கர்நாடக பகுதிகள் வரையிலும் மிதமானது முதல் கனமழையும், வட உட்புற மாவட்டங்கள்லையும் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தெலுங்கானா, ஆந்திரா பொறுத்தவரையிலும் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழையும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தெலுங்கானாவிலையும் பெரும்பாலான பகுதிகளில் இன்று ஹைதராபாத் உள்பட கனமழை பதிவாக வாய்ப்பு. குறிப்பாக ஜகித்தால், மஞ்சரியால், கொமரபீம் இந்த பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்பும், ஹைதராபாத் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் தேனி மாவட்டம், வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தில் கனமழையும், டெல்டா மாவட்டங்களில் நாகை, திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை மாவட்டத்தில் சில பகுதிகள், பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் ஆகிய பகுதிகளில் பரவலாக இன்று மாலை இரவு நேரங்களில் நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் மீண்டும் இன்றும் மாலை இரவு நேரங்களில் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. வேலூர் மாவட்டத்திலையும் இன்று பரவலாக மாலை இரவு நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு. Chennai மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் மாலை இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் இருப்பின் சில பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அது நிகழ்நேரத்தில் நம்ம நோகாஸ்ட் அலர்ட்டில் நம்முடைய WhatsApp சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதில் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி இன்று முதல் அடுத்த 10 நாட்களுக்கு தமிழகத்தில் ஒரு நாள் அங்கே ஒரு நாள் இங்கே அப்படின்ற மாதிரி பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த மாதிரியான அப்டேட்டுகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் இன்னொரு தெளிவான விளக்கங்களுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.